ஸ்கூல் லீவ் விட்டாலும் விட்டாங்க, என் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குங்க. ஒரே போர் அடிக்குமா போர் அடிக்குமான்ட்டே இருந்தாங்க பாப்பா. என்னதான் பண்ணுறது, சாப்பிட சொன்னால் கூட போர் அடிக்குதுன்றாங்க. சரி இன்னைக்கு ஒரு டிராயிங் போட்டி மாதிரி வச்சோம் அப்படின்னா அப்படியே பாப்பா கூட விளாண்ட மாதிரியும் இருக்கும், டிராயிங் பண்ண மாதிரியும் இருக்குன்ட்டு அப்படியே செஞ்சுட்டு இருந்தோம். அப்புறமா ஈவினிங் போல் கடைக்கு போயிட்டு கோலப்பொடி, காவி மண் இதெல்லாம் தீந்து போயிடுச்சு. சரி வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போய் வாங்கினா அப்படியே பக்கத்தில் இந்த கடையில் வந்துட்டு விளக்கு எல்லாம் இந்த மாதிரி இருந்துச்சு. சரி பார்த்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி அப்படியே அதையுமே வாங்கிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட்டு சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு இருந்தோம்.
இந்த
மண் uruli ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் வந்து உள்ளே வந்து நம்ம தண்ணி ஊற்றி பூ போட்டு டெக்கரேட் பண்ணிக்கலாம். வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அஞ்சு விளக்கு கொடுத்துருந்தாங்க, அதுவும் நம்ம ஏற்றிக்கலாம். ஸோ அதான் நான் வந்து ஒன்று யோசிக்கிறேன், இதை இப்படியே யூஸ் பண்ணுறதை விட இதுக்கு அழகாக வந்து கலர் பண்ணிடலாம். ஸோ அப்போ பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன்.
பரவாயில்லையே.
நமக்கும் அப்பப்போ இந்த மாதிரி ஏதோ ஐடியாலாம் வருதுன்னு பெருமைப்பட்டுட்டு இருக்கக்குள்ள நைட்டு சாப்பாடு வேணும் வேணும்னு உயிரை வாங்குறாங்க. அட இருங்கப்பா, ஃபர்ஸ்ட் தண்ணியில் ஊற வச்சுட்டு வந்துடுறேன்ட்டு இந்த மண்ணில் பண்ணதை தண்ணியில் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். தண்ணியில் போட்டதும் அப்படியே சுருன்னு பபிள்ஸ்லாம் வந்துட்டு சூப்பராக இருக்கும்ல, அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களை யாருக்காவது பிடிக்கும்?